எதுக்காக ட்ரிங்க் பண்றாங்க?
அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா அதை மறக்க,
ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ண.
எனக்கு தெரியும்னா கஷ்டத்தை மறைக்க,
ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கிறது தான்.
ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ண.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
வேற கொஞ்சம் ஹாப்பியா இருக்க.
ஹாப்பியா இருக்கும்னா ட்ரிங்க் பண்ணா சரி.
ட்ரிங்க் பண்ணா சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா ட்ரிங்க் பண்ணா கொஞ்சம் அந்த பயம் அது இதெல்லாம் விட்டு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா பேசலாம்.
ஓஹோ, சார் பேச்சு பிரியரோ, அடிக்கடி பேசுவீங்களோ?
நீங்க என்ன எந்த நேரமும் ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்கலாமே.
ஆஹா, அடாடாடாடா, இது தெரியாம போச்சே. தெய்வமே தெய்வமே.
ட்ரிங்க் பண்ணி
ஹாப்பியா பயம் விட்டு நல்ல
அது சரி. ட்ரிங்க் பண்ண காசு வேணுங்க. அப்ப
காசு இருந்தா நீங்க எனி டைம் ட்ரிங்க் பண்ணிட்டே இருப்பீங்க.
இல்ல, அப்படி சொல்லல. அது ஒரு லிமிடேஷன்ஸோட இருந்தா எதுவுமே நல்லா.
என்ன வார்த்தை சொன்னடா.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ட்ரிங்க் பண்றது நல்ல விஷயங்கிறீங்களா இல்ல தேவையில்லாத?
அது ஒவ்வொருத்தவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து.
உங்களுக்கு?
எனக்கு நான் தேவையில்லாத விஷயம் தான்.
பொய் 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 பொய்.
ஓகே, ட்ரிங்க் பண்றவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க?
மனசு விட்டு பேசுவாங்க.
மனசுல கஷ்டம் இருந்தா அப்படிதான் இருக்கும். அதை உடனே வெளியில கக்கிடணும்.
சண்டை போடுவாங்க.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு.
வேற எதுவும் யாருக்கும் எதுவும் சொல்லணும்னா ஐஸ் வச்சு எல்லாம் சொல்லாம டிரெக்டா சொல்லுவாங்க.
மனசுல பட்டதை நான் எப்பயுமே சொல்லிருவேன்.
நீங்க குடிக்க மாட்டீங்க?
இந்த வாக்கில்
அப்ப மத்த நாள் குடிக்க மாட்டீங்க? குடிப்பனே.
உண்மைகள்லாம் வெளியே வந்துடும்.
வேற என்ன?
கொஞ்சம் ஃபன் மூடுக்கு போயிடுவேன். ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கிறது தான்.
அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா அதை மறக்க.
கஷ்டம்னால ட்ரிங்க் பண்ணா சரியாயிரும்
அப்படின்னு எனக்கு தெரியாது, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டேன்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
எனக்கு தெரியும்னா கஷ்டத்தை மறைக்க.
ட்ரிங்க் பண்ணா கஷ்டம் எப்படி மாறி?
அது குடிச்சாளுக்கு தானே தெரியும் எப்படின்னு. நான் குடிக்கிறல்ல,
சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஊர்ல அப்படி இப்படி குடிச்சிட்டு இருப்பாங்க தானே. அப்ப குடிச்சிட்டு கதைப்பாங்க தானேண்ணா. குடிச்சா இந்த உண்மையெல்லாம் வெளியே வரும்னு சொல்லுவாங்க. உண்மையான்னு தெரியல. அப்பதான் உண்மையெல்லாம் வெளியே வருமா? குடிச்சாதான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். குடிக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டல்லாம் மூடிட்டு ட்ரிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற.
அப்படி சொல்ல அல்ல, நீ கேட்டதுக்கு இப்படி சொல்றேன். எதனால குடிக்கிறாங்க, அந்த இதுக்காக தான் இருக்கும். மன கஷ்டம் அது தெரியல. அந்த குடியிலே இருக்கவங்களுக்கு தான் தெரியுமா.
குடிச்சிட்டு என்னென்னலாம் பண்ணுவாங்க?
ஐயோ உண்மையாவே கல்யாணம் கட்டி இருக்கவங்களாம் பாவம், சரியான பாவம். அவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறதுன்னு நினைக்கிறேன். அது இல்லாம குடிச்சாதான் இந்த வம்பல இழுக்க போறது. பெரும்பாலும் சண்டையில இப்ப பார்த்தோம்னா குடிச்சிட்டு இருப்பாங்க, நிதானம் இருந்து தானே இருப்பாங்க. அதனால சண்டை போடுவாங்களா இருக்கும். அதனாலதான்
குடிச்சா சண்டை போடணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்
அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல பெரும்பாலும் அப்படித்தான். குடிச்சா சண்டை அப்படி கெத்து. அப்ப என்னென்ன செய்யக்கூடாதோ அப்படிலாம் செய்யணும்னு தோணும் போல அதான் செய்வாங்களா இருக்கும்.
செய்வாங்க.